Hi friends, நம்ம இன்னைக்கு thirukkai meenல ஒரு gravy தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போவுமே மீனில் குழம்பு தான் வச்சுருப்போம். இது thirukkai meenல gravy பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு thirukkai meen எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு ஸ்பூன் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வடகம், பட்டை, கிராம்பு, கொஞ்சோண்டு பிரியாணி இலை போட்டிருக்கேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி லேசாக வதங்கினோன்னே நீங்கள் அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் கூட குறைய வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க, டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. ரொம்ப சுருள வதங்க வேண்டாம், ஏன்னா gravy அப்பதான் இருக்கும் நம்மளுக்கு. சொத சொதன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இது கூட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கேன், அதை அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளி எல்லாம் சாஃப்டா வதங்கிடுச்சு. ஒரு ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு, அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க வாசனை போற வரைக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த சிக்கன் மீன் இல்லையா, அதை நாங்கள் சிக்கன் மீன் கூட பிள்ளைங்க சொல்லிட்டே இருக்கோம். இந்த thirukkai மீனை எடுத்து தண்ணியெல்லாம் இருத்துட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணணும். லேசாக இந்த மாதிரி மீனை போட்டு வதக்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு ஒன்னே கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள், இது எல்லாத்தையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. காரம் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு இந்த மலா மசாலாலாம் நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் காரம் கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. சிக்கன் மாதிரிலாம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. மீன் வேகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போதும். இந்த கிரேவிக்காக தான் இதையும் வேக வைக்கிறோம். தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இதுவே போதுமான தண்ணி தான். இது நல்லா தண்ணி கொஞ்சம் வற்றணுன்னு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்.
அப்பப்ப நடுவுல கலந்து விட்டுட்டே இருங்க. நான் எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே சேர்க்கவே இல்லை. அந்த மீன்லேருந்தே விடுற தண்ணி தான் இது. இன்னும் கொஞ்சம் சத்து நேரம் இருந்தா இன்னும் நல்லா கொஞ்சம் திக்காகும். நம்ம gravy ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியா வாசனைக்காக கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் தூவி கலந்து விட்டுற வேண்டியதான். இது சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், இல்ல சாதத்துக்கூடயே பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இந்த gravy வந்து இன்னும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நீங்க சூடுபடுத்திக்கோங்க. இப்போ கரெக்டா இருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஆனோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறுகி போகும். அதனால இந்த கன்சிஸ்டன்சில நிறுத்தினா கரெக்டா இருக்கும். நம்ம சூடான thirukkai meen gravy ready ஆயிடுச்சு.